ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு book suggestion தான். நிறைய புக் படிச்சிருப்போம், கதை புக்கு, கவிதை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஜானர் ஆஃப் புக் பிடிக்கும். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற இந்த புக் வந்து புக்கே படித்ததில்லை, வாசித்ததே இல்லை, அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இனிமேல் கொஞ்ச நேரமாச்சும் படிக்கணும் அப்படின்னு நினப்பாங்க. அந்த மாதிரி ஒரு புக் தான் இது, வாசிக்கவும் மற்றும் வாழ்வை வளமாக்கவும். இந்த புக் நான் காலேஜ் படிக்கும்போது எனக்கு கிஃப்டாக கிடச்சிது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே அதை படித்து முடிச்சாச்சு. இருந்தாலும் சில புத்தகத்தை திருப்பி படிக்கணும்னு தோணும். அப்படி இந்த வாரம் படிக்கலாம் அப்படின்னு எடுத்த புக்கு தான் இது. இந்த புத்தகத்தில் எந்த பக்கத்தை திறந்தாலும் புத்தகங்களோட அருமையை பற்றியும் நாம் ஏன் வாசிக்கணும் அப்படிங்கிறதோட இம்பார்ட்டன்ஸை பற்றியும் சின்ன சின்ன கோட்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு கோட்ஸுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். இதை கூட பாருங்கள். எனக்கு ஏதாவது பணம் கிடைக்கும் போதெல்லாம் நான் புத்தகங்களை வாங்குகிறேன். வாங்கி போக ஏதாவது மிச்சம் இருந்தால் உணவும் உடைகளும் வாங்குகிறேன். எராஸ்மஸ் அப்படிங்கிறவர் இதை சொல்லியிருக்காரு. இப்படி ஒவ்வொரு பக்கத்துலேயுமே ஒரு சின்ன சின்ன கோட்ஸ், அப்புறம் அதோட விரிவான விளக்கத்தையும் சொல்லியிருப்பாங்க. பர்க் ஹெட்ஜஸ் அவர்கள் எழுதிய ஒரு அருமையான புத்தகம் இது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உட்கார்ந்த இடத்துல இருந்தே வாழ்க்கையை மேம்படுத்துறது அப்படின்னா புத்தகங்களை தவிர வேறு எதாலையுமே அது செய்ய முடியாது. டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக நீங்களும் படிங்க. நன்றி.